சிவகங்கை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் கிராமப்புற பகுதியில் சாலை வசதி, மின் வசதி, போக்குவரத்து வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் நவீன வசதிகளுடன் அனைத்து சேவைகளையும் பெற்றிடும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகள் சார்ந்த கட்டிடங்களை சீரமைத்திடவும் அறிவுறுத்தப்பட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இம்மாவட்டத்தில் பல்வேறு ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற கட்டிடங்கள் புதிதாக கட்டப்பட்டு அதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. இத்துறைகளின் சார்பில் சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இடையமேலூர் கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பல்வேறு நவீன வசதிகளுடன் இருபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். மேலும் இக்கிராம ஊராட்சியில் பல்வேறு திட்டங்களின் கீழ் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளும் பொருட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இருநூற்றி ஐம்பது வளர்ச்சிப் பணிகள் ஐந்து கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தற்சமயம் வரை நாற்பத்தெட்டு பணிகள் ரெண்டு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் என கடந்த மூன்றரை ஆண்டுகளில் இவ்வூராட்சி மேம்பாட்டிற்கென ஐநூற்றி ஐந்து வளர்ச்சிப் பணிகள் பதிமூன்று புள்ளி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இம்மாவட்டத்தில் தொழில் முனைவோர்களுக்கு தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் மூலம் சிறப்பு தொழில் முகாம்கள் கடந்த பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் துவங்கி வரும் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெற உள்ளது. இச்சிறப்பு தொழில் கடன் முகாமில் டிஐஐசியின் பல்வேறு கடன் திட்டங்களின் சிறப்பு அம்சங்கள், மத்திய மாநில அரசுகளின் மூலதன மானியம், வட்டி மானியம் மற்றும் இதர மானியங்கள், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் போன்றவை குறித்தும் விரிவான விளக்கங்களையும் அளித்து வருகின்றனர். தகுதி பெறும் தொழில்களுக்கு அரசின் மூலம் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரையிலான மானியம் வழங்கப்படுவதால் இம்மாவட்டத்தை சார்ந்தோர் தொழில் முனைவோர்கள் தொழில் கடன் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் மானிய சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். மாவட்டத்தில் முதல்வரின் காணொலி காட்சி வாயிலாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் ஐந்து கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஐந்து முடிவுற்ற திட்டப்பணிகளையும் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் மரகத பூஞ்சோலைகள் திட்டத்தின் கீழ் மூன்று பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வும் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் முதல்வரின் காணொலி காட்சி வாயிலாக தேவகோட்டை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் முன்னூற்றி முப்பத்தைந்து புள்ளி எழுபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கான புதிய விடுதி கட்டிடத்தையும், இளையான்குடி ஊராட்சி ஒன்றியம் கீழநெட்டூர் கிராம ஊராட்சியில் ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கொத்தங்குளம் கிராம ஊராட்சியில் ஐம்பத்தைந்து புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கல்லல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அதிகரம் கிராம ஊராட்சியில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறை கட்டிடம் மற்றும் அறிவியல் ஆய்வுக்கூட கட்டிடம் ஆகிய முடிவுற்ற திட்டப்பணிகள் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் முத்திரையிடப்படாத மின்னணு தராசுகள், மேஜை தராசு, விட்ட தராசு, இரும்பு எடைக்கற்கள் மற்றும் தரப்படுத்தப்படாத எடையளவுகள் என நூற்றி நான்கு எடையளவுகளை மாவட்ட தொழிலாளர் நலத்துறையின் ஆய்வின் போது பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் முத்திரையிடப்படாமல் எடையளவுகள் பயன்படுத்தினால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும், மேலும் பொட்டல பொருட்கள் விற்பனையில் பொருளின் பெயர், நிகர எடை, அதிகபட்ச சில்லறை விற்பனை, தயாரிப்பாளர் முழு முகவரி, நுகர்வோர் புகார் தெரிவிக்க தொலைபேசி எண் ஆகியவை கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும் எனவும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.